அதகப்பாடியில் ஸ்ரீ காளியம்மன் கோவில் தேர் திருவிழா திரளான பக்தர்கள் தேரை பிடித்து இழுத்தனர் தர்மபுரி அருகே அதகப்பாடி கிராமத்தில் உள்ளது ஸ்ரீ காளியம்மன் கோவில் இக்கோயில் தேர் திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் நடப்பது வழக்கம் அதன்படி நடப்பாண்டிற்கான தேர் திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது இருபதாம் தேதி சுவாமி கொம்பு நிகழ்ச்சியும் இருபத்தி ஒன்றாம் தேதி புண்ணிய யானை பூஜையும் இருபத்தி இரண்டாம் தேதி தீமிதித்தல் நிகழ்ச்சி நடந்தது இருபத்தி நான்காம் தேதி செல்லியம்மன் அழைப்பும் இருபத்தி ஐந்தாம் தேதி பட்டாளம்மன் அழைப்பு நிகழ்ச்சியும் இருபத்தி ஆறாம் தேதி அம்மன் அழைப்பும் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் தேர் இழுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது இருபத்தி எட்டாம் தேதி காளியம்மனுக்கு சிறப்பு பூஜை நடந்தது விழாவின் முக்கிய நிகழ்வாக அலங்கரிக்கப்பட்ட காளியம்மன் திருத்தேர் பிடித்து இழுத்தல் நிகழ்ச்சி பம்பை வாத்தியங்கள் வான வேடிக்கைகள் முழங்க வெகு விமரிசையாக இன்று நடைபெற்றது இந்த விழாவில் அரகப்பாடி மாசியம்பட்டி ஏ செக்காரப்பட்டி சின்னக்காம்பட்டி குள்ளம்பட்டி சின்னத்தடங்கம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் நாளை மஞ்சள் நீராடுதல் நிகழ்ச்சியும் மே ஒன்றாம் தேதி பந்தக்காசி நிகழ்ச்சியுடன் கோயில் விழா நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது இதற்கான ஏற்பாடுகளை விழா மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர்